ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, ஈஸ்வரனின் வழி தனிப்பட்டது என ஏன் பாடப்பட்டிருக்குன்னு பாபா கேட்குறாங்க. பதில், ஏன்னா பிராமணர்களாகிய நீங்கள் அனைத்திலிருந்து விடுபடக்கூடிய வழியை அவர் கொடுக்கிறாரு. உங்கள் அனைவருடைய வழி ஒரே வழியாகி விட்டது. ஈஸ்வர் தான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறாரு. பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவராக ஆக்குறாரு. ஆகவே அவருடைய வழி தனிப்பட்டதாக இருக்குது. குழந்தைங்களாகிய நம்மை தவிர வேறு யாரும் இதை புரிந்து கொள்ள முடியாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இரண்டு தந்தையரை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு நாம் எல்லையற்ற தந்தையை வந்து சந்திக்கிறோம் என்ற நிச்சயம் நமக்கு இருக்குங்கிறாங்க பாபா. ஏன்னா ஒருவர் எல்லைக்குட்பட்ட தந்தை, இன்னொருவர் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தைங்கிறது நமக்கு தெரியுங்கிறாங்க. துக்கத்தில் அனைவருமே எல்லையற்ற தந்தையை தான் நினைக்கிறாங்க. சத்யுகத்தில் ஒரே ஒரு லௌகீக தந்தையை நினைக்கிறாங்க. ஏன்னா அது சுகதாமமாக இருக்குது. இந்த உலகத்தில் பிறப்பு கொடுத்தவருக்கு லௌகீக தந்தைன்னு சொல்லப்படுது. பரலௌகீக தந்தை வந்து ஒரு முறை தான் நம்மை தன்னுடையவராக மாத்துறாரு அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாரதத்தில் எந்த ஆத்மாக்களின் வம்சம் இருந்தது, இப்பொழுது எந்த ஆத்மாக்களின் வம்சமாக ஆகிவிட்டதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முதல்ல புது உலகம் இருந்தது, ஒரு தர்மம் இருந்துச்சு. பாரதவாசிகளாகிய நம்ம மட்டும்தான் அங்கே இருந்தோங்கிறாங்க பாபா. ஒரு தர்மம் தான் இருந்தது. பிறகு நம்ம தான் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்து எடுத்து நம்ம தேவதையாக இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறதையே மறந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நாமே மீண்டும் எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்கிறோம். நீங்கள் தான் உங்களுடைய பிறவிகளை பற்றியே தெரிஞ்சிருக்கலைங்கிறாங்க பாபா. நான் தான் வந்து அதை தெரியப்படுத்துகிறேங்கிறாங்க. அரைக்கல்பம் ராமராஜ்யம் இருந்தது, பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமாயிடுச்சு. முதல்ல சூரிய வம்சம் இருந்தது, பிறகு சந்திர வம்சத்தின் ராஜ்யம் இருந்ததுங்கிறாங்க பாபா. சூரிய வம்சத்தில் லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யம் இருந்தது. யார் சூரிய வம்சத்தின் லக்ஷ்மி நாராயணனாக இருந்தாங்களோ அவங்க தான் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்து இப்போது ராவணனுடைய வம்சமாக மாறி இருக்கிறாங்க. முன்பு புண்ணிய ஆத்மாக்களுடைய வம்சம் இருந்துச்சு, இப்போ பாவாத்மாக்களின் வம்சமாக ஆயிடுச்சு. எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்திருக்கிறாங்க. அவங்களோ எண்பத்தி நாலு லட்சம்னு சொல்லிட்டாங்க. இப்போது எண்பத்தி நாலு லட்சம் என்பதை யார் சிந்திப்பாங்க? அதனால் யாருமே சிந்திக்கிறதில்ல அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க.
எதற்கு அறியாமை இருள்னு பெ பெயர்னு பாபாஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், சத்கதியை அளிக்கும் வள்ளல் ஒரு தந்தை தான். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் ராமர்னு சொ பாடப்படுறாங்க. ஆனால் யாரை ராமர்னு சொல்கிறோன்னு யா தெரியலைங்கிறாங்க பாபா. எங்கே பார்த்தாலும் ராமரே ராமர் இருக்கிறார்லாம் சொல்கிறாங்க. இதற்கு தான் அறியாமை இருள்னு சொல்லப்படுது. இருளில் துக்கம் இருக்குது, வெளிச்சத்தில் சுகம் இருக்குது. இருளில் தான் அழைக்கிறாங்க இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. வழிபடுறாங்க அப்படின்னா பாபாவை அழைக்கிறாங்க, யாசிக்கிறாங்க இல்லையாங்கிறாங்க பாபா. தேவதைகளுடைய கோயிலுக்கு செல்லுதலும் யாசிக்கிறது போல தான்ங்கிறாங்க. சத்யுகத்தில் யாசிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. யாசிப்பவர்களுக்கு ஒன்றுமில்லாத ஏழைன்னு சொல்லப்படுதுன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. எந்த இரண்டு ஆச்சாரியர்களை பற்றி பாபா ஒப்பிட்டு கூறுகின்றார்? பதில், நீங்கள் தான் ராஜ ரிஷி, தூய்மையானவர்களுக்கு ரிஷின்னு சொல்லப்படுதுன்னு சொல்கிறாங்க பாபா. உங்களை தூய்மையாக யார் மாற்றியதுன்னு பாபா கேட்குறாங்க. அவர்களை சங்கராச்சாரியார் மாற்று மாற்றுகிறாரு, உங்களை சிவாச்சாரியார் மாற்றி கொண்டிருக்கிறாருங்கிறாங்க பாபா. இவர் எதையுமே படிக்கலை, இவர் மூலமாக சிவபாபா வந்து உங்களை படிக்க வைக்கிறார். பிரம்ம பாபாவை சொல்கிறாங்க. சிவ சங்கராச்சாரியார் கர்ப்பத்தின் மூலமாக பிறவி எடுத்தார். யாரும் மேலிருந்து அவதாரம்லாம் எடுக்கலை. பாபா இவ பிரம்ம பாபாவுக்குள்ளே பிரவேசம் செய்கிறாரு, வர்றாரு போகிறாரு, அதிபதியாக இருக்கிறாரு. யாருக்குள்ளே வேண்டுமோ அவருக்குள் செல்ல முடியும். யாருக்காவது நன்மை செய்வதற்காக தான் நான் நுழைகிறேன்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தியானத்தில் மாயை நுழைவதை பற்றி பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, ஒரு சில நேரங்களில் தியானத்தில் மாயை நுழைந்து தவறுதலாக பேச வைக்குதுங்கிறாங்க பாபா. அதனால குழந்தைங்க கவனமாக இருக்கணும். சிலருக்குள்ள மாயை நுழைந்து விட்டால் நான் சிவன், நான் இன்னார்லாம் சொல்கிறாங்களாம். மாயை பெரிய சைத்தானாக இருக்குது. புத்திசாலி குழந்தைங்க யாருடைய பிரவேசம்னு நல்லா புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அவருக்கான சரீரம் நிச்சயிக்கப்பட்டிருக்குது இல்லையா? பிறகு மற்றவர்களுடையதை நாம் ஏன் கேட்கணும்? ஒருவேளை கேட்குறீங்க என்றால் இந்த விஷயம் சரியா தவறான்னு பாபாவை கேளுங்கிறாங்க பாபா. பாபா உடனடியாக புரிய வைப்பார். பல பிராமணிகள் கூட இந்த விஷயங்களை இது என்னன்னு புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஒரு சிலர் அடிக்கவும் செய்கிறாங்க, திட்டமும் கூட செய்கிறாங்க. இப்படியும் சிலருக்குள்ள மாயா நுழைஞ்சிடுதுங்கிறாங்க பாபா. இப்போது பாபா திட்ட மாட்டார். இந்த விஷயங்களை பல குழந்தைங்க புரிந்து கொள்ளவே முடியலைங்கிறாங்க. முதல் ரகமான குழந்தைங்க கூட அவ்வப்போது மறந்து போயிடுறாங்களாம். அனைத்து விஷயங்களும் கேட்கணும். ஏன்னா பலருக்குள்ள மாயை பிரவேசமாகுது. பிறகு தியானத்தில் சென்று என்னென்ன பேசி கொண்டு இருக்கிறாங்க.
இதில் மிகவும் கவனமாக இருக்கணும். பாபாவுக்கு முழுமையான செய்திகளை கொடுக்கணும். இவருக்குள்ள மம்மா வந்திருக்கிறாரு, இவருக்குள்ள பாபா வந்திருக்கிறாருங்கிற போன்ற விஷயங்களை விட்டுட்டு பாபாவின் ஒரே கட்டளை அவரை மட்டும் நினைக்கணுங்கிறாங்க பாபா. அப்பாவையும் சிருஷ்டி சக்கரத்தையும் மட்டும் நினைங்க போதுங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நமக்கு இன்னும் சில நாட்களில் எந்த உலகம் மட்டுமே பிடிக்கும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, கர்மாதீத்த நிலையை அடைந்து விட்டோம் அப்படின்னா நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதுவரை ஏதாவது நடந்து கொண்டு தான் இருக்குதுங்கிறாங்க பாபா. எலிக்கு திண்டாட்டம், பூனைக்கு கொண்டாட்டம் என்பதை கூட நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. அழிவு வரதான் போகுது, நீங்கள் பரிஸ்தா ஆகுறீங்க, இன்னும் சில நாட்கள் தான் இந்த உலகத்தில் இருப்பீங்க அப்படிங்கிறாங்க பாபா. பிறகு குழந்தைங்களாகிய உங்களுக்கு இந்த ஸ்தூல உலகம் பிடிக்காது, சூட்சும வதனம் மற்றும் மூல வதனம் தான் பிடிக்கும் அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சூட்சும உலகத்தை பற்றி பாபா கூறும் விளக்கம் என்ன? அதுக்கான ஆன்சரு, சூட்சும வதனவாசிகளுக்கு பரிஸ்தான்னு பெயர். நீங்கள் கர்மாதீத்த நிலையை அடையும் போது கொஞ்சம் காலத்திற்கு அவ்வாறு நுழையிறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. சூட்சும வதனத்தில் எலும்பு தசையெல்லாம் கிடையாது. எலும்பு தசை இல்லை என்றால் என்ன இருக்கும்? வெறும் சூட்சும உடல் தான் இருக்கும். நிராகாரர் ஆகிவிடுவார்கள் என்பது இல்லை. சூட்சும ஆகார உடல் இருக்குது. அங்கே சைகை மொழி நடக்குது. ஆத்மா சப்தத்திலிருந்து விடுபடுது. அதற்கு சூட்சும வதனம்னு பெயர்னு பாபா சூட்சும வதனத்தை பற்றி பற்றி புரிய வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த பயிற்சியினால் நாம் தூய்மையாகி விடுவோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, குழந்தைங்களே தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக குறைந்ததிலும் குறைந்தது எட்டு மணி நேரம் கர்ம யோகியாகி கர்மம் செய்யுங்கங்கிறாங்க பாபா. எட்டு மணி நேரம் ஓய்வெடுங்க மற்றும் எட்டு மணி நேரம் தந்தையை நினைவு செய்யுங்க. இந்த பயிற்சியினால தான் நம்ம தூய்மையாகி விடுவோங்கிறாங்க பாபா. உறங்குகிறீங்க அப்படின்னா அதை தந்தை நினைவுலாம் சொல்ல முடியாது. நாம் பாபாவின் குழந்தைங்களா இருக்கிறோம். பிறகு என்ன நினைப்பதுன்னெலாம் நினைக்காதீங்க. என்னை வந்து மூலவதனத்தில் நினைவு செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. தன்னை ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினையுங்க. யோக பலத்தினால தூய்மையாகாத வரை அங்கே போக முடியாது, இல்லை என்றால் தண்டனை அடைந்து தான் போக வேண்டும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. உலகத்தின் மாற்றம் வரப்போகிறது என எதன் மூலம் ஒளி எழும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இன்னும் போக போக செய்தித்தாள்களில் வெளிவருங்கிறாங்க பாபா. இப்போது நிறைய நேரம் இருக்குது. இவ்வளவு பெரிய ராஜ்யம் ஸ்தாபனை ஆகுது. தெற்கு வடக்கு கிழக்கு மேற்குன்னு பாரதத்தில் எவ்வளோ இருக்குது. இப்போது செய்தித்தாள்கள் மூலமாக தான் ஒளி ஒளி எழுங்கிறாங்க பாபா. என்னை நினைத்தால் உங்களின் பாவங்கள் விலகும்னு பாபா சொல்கிறாரு. பதித்த பாவனா விடுவிப்பவரே, எங்களை துக்கத்திலிருந்து விடுவீங்கன்னு அழைக்கிறாங்க.
நாடகத்தின்படி உலகம் அழியதான் வேணும்னு நம்ம புரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. இந்த சண்டைக்கு பிறகு அமைதி மயமாகிவிடும், சுகதாமமாக ஆயிடும், அனைத்தும் உள்ளுக்குள்ளே போயிடுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எந்த விஷயத்தை பற்றி யாருக்கும் தெரியலை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சத்யுகம் திரேதா உயர்ந்த உலகமாக இருக்குது, துவாபர கலியுகம் கீழான உலகமாக இருக்குது. இந்த நான்கு யுகங்களின் சக்கரம் எப்படி சுழலுகிறதுன்னு யாருக்குமே தெரியலைங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் இந்த லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யம் இருக்குது. சத்யுகத்திற்கு பிறகு திரேதா வரும், திரேதாவிற்கு பிறகு துவாபர கலியுகம் வரும்னு இவங்களுக்கு தெரியலை. இங்கே கூட மனிதர்களுக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு பாபா சக்கரம் எப்படி சுழல்கிறதுன்னு மனிதர்களுக்கு தெரியாமல் இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சேவாதாரி குழந்தைகளின் விசேஷ சேவை எதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சேவாதாரி குழந்தைகளுடைய விசேஷ சேவையே சுயம் சக்தி ஸ்வரூபமாக இருக்கிறது மற்றும் அனைவரையும் சக்தி ஸ்வரூபமாக்குவது, அதாவது பலமற்ற ஆத்மாக்களுக்குள்ள பலத்தை நிறைப்பதுங்கிறாங்க பாபா. இதற்காக சதா சுபபாவனை மற்றும் சிரேஷ்ட விருப்பத்தின் ஸ்வரூபமாக ஆகணுங்கிறாங்க. யார் மீதாவது பாவனை வைத்து வைத்து அவர்களுடைய மனதிற்கு பிடித்தமானவராக ஆகிவிடுவது என்பது சுபபாவனையோட அர்த்தம் இல்லைங்கிறாங்க பாபா. இந்த தவறை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சுபபாவனையும் கூட எல்லையற்றதாக இருக்கணும். ஒருவருக்காக விசேஷமான பாவனை வைக்கிறது கூட நஷ்டத்தை விளைவிக்கிறதா இருக்குது. ஆகையினால எல்லையற்ற நிலையில நிலைச்சிருந்து பலமற்ற ஆத்மாக்களை தனக்கு கிடைத்துள்ள சக்திகளின் ஆதாரத்தினால சக்தி ஸ்வரூபமாக ஆக்கணும்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பிராமண ஆத்மாக்கள் எதன் மூலம் நம்மளை அலங்கரிக்க வேணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, அலங்காரம் வந்து பிராமண வாழ்க்கையின் மேக்கப்பாக இருக்குங்கிறாங்க பாபா. ஆகையினால அலங்காரி ஆகுங்க. அலங்காரினா தெய்வீக குணங்கள்னால நம்மளை அலங்கரிக்கணுங்கிறாங்க பாபா. ஆனால் தேக அகங்காரியாக ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.